பைபிள் சொல் நாளைக்கு நடக்கிறது இல்ல, இன்று நடப்பதே உனக்கு
தெரியாது.
நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முதல் வசனம். தயவு செய்து நீங்கள் எடுத்து வாசிங்க. நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிங்கம்மா. இன்று நடக்க போவதே உனக்கு தெரியாது.
தெரியாது.
பக்கத்துல கை குறி சொல்லுங்க, இன்னைக்கு என்ன நடக்க போறது சொல்லுங்க.
தெரியாது. தெரியாது.
காலையில எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்ச மாதிரி இருந்துச்சு. பத்து மணிக்குள்ள அங்கங்க குளு குளுக்குன்னு வடையுது. ஏன்னா நெய் வடியுது மூக்கு வழியா. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கை கால் ஆடுது. ஏ பதினோரு மணிக்கு வர்றம்பானவன் படுத்து கிடக்குறான். Praise the Lord.
Praise the Lord.
ஏ என்னப்பா வந்துருவேன்னு குளிர் காய்ச்சல் வந்துட்டியா? காலையில் நல்லா தானே பேசுனேன், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்திலேயே உன் உடம்பு என்ன நடக்கும்னு உனக்கு சொல்லுங்க.
தெரியாது. தெரியாது.
வீட்டுக்காரம்மா ஆசை ஆசையா அத்தான் வருவார்னு சொல்லி பிரியாணி கேட்டுச்சா, அவ அவர் சொல்லுவார், எனக்கு அர்ரொட்டி மாவு குடிடி, கார் கடைக்கணும், பொத்துட்டு போகுது. ஆ புரியுதா புரியலையா?
புரியுது.
ஆ ஏங்க உங்களுக்கு அப்படியாக்கி இப்படியாக்கி இதை செஞ்சிடலாம்னு நினைச்சேனே, ஒன்றும் பண்ண முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
Bible சொல் நாளைக்கு நடக்கிறது இல்ல, இன்று நடப்பதே உனக்கு சொல்லுங்க.
தெரியாது.
இன்னைக்கு நடக்கிறதே உனக்கு தெரியாது.
தெரியாது.
இன்னைக்கு நடக்கிறதே உங்களுக்கு தெரியாது. ஆனா என்ன, நம்ம எப்பவுமே நமக்கு பொய் தான் ரொம்ப பிடிக்கும். நான் ஏற்கனவே சொன்னதுதான். Praise the Lord.
Praise the Lord.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல நான் உங்களை உங்களை அப்படி ஆக்கிடுவோம், ரெண்டாயிரத்தி முப்பதுல உங்களுக்கு இதை செஞ்சிருவோம் அப்படின்னு நிறைய பேர் என்ன செய்கிறாங்க சொல்லிக்கொண்டே அதை ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, பாவம் பரிதாபமாக நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லேலூயா. உங்களுக்கு ஒன்றே ஒன்று தரணும், உங்கள் அறிவு, உங்களுக்கு ஞானம் வேணும்.
அல்லேலூயா.
என்ன ஞானம்? நாளை சாரி இன்று நடப்பதே எனக்கு தெரியாது, நாளை நடக்க போவதை பற்றி
தெரியாது. நாளை நடக்க போவதை அறிந்தவன் போல பெருமையாக பேசாதே.
ஆ என்ன செய்யாத, பெரிய அறிவாளி மாதிரி பெருமையாக பேசாத.
பேசாத. பேசாத.
அப்போ உங்களுக்கு தெரியணும், இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரியணும். இந்த வசனத்தை நான் மீண்டும் சொல்லுகிறேன். என்ன தெரியுமா? நீங்கள் யாக்கோபு நான்குக்கு வந்துருங்க. நீங்கள் எப்படி சொல்லணும்னா, ஆண்டவருக்கு திருவுளமானால் நாங்கள் உயிரோடு இருப்போம், இன்னென்ன செய்வோம் என்று சொல்லுவதே முறை. Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா.
Praise the Lord. அல்லேலூயா.
ஆண்டவருக்கு சித்தமானா என் பையன் காலேஜுக்கு போவான், ஆண்டவருக்கு சித்தமானா நான் கண்டிப்பாக வீட்டை கெட்ட கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு, ஆண்டவருக்கு சித்தமானா இந்த ஜெப கூட்டம் நடக்கும், ஆண்டவருக்கு சித்தமானா நாங்கள் இந்த போயிட்டு வருவோம். இது எல்லாமே யாருடைய சித்தத்தில்? நீங்க உட்கார்றது எழும்புறது உங்க விருப்பம் கிடையாது.
எல்லாம் உங்க விருப்பம் இல்ல. தேவன் தம்முடைய திருவுளத்தின்படியே இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனையும் இயக்கி கொண்டிருக்கிறார். அதனாலதான் பிரியமானவர்களே, பைபிள் சொல்லுது, நாளைய பத்தி இல்லப்பா, இன்னைக்கு பத்தியே உனக்கு தெரியாது. நீ ஏன் பெரிய வீம்பு பிடிச்சி போய் பேசுற? அப்ப அதனால தான் இயேசு சாமி சொன்னாரு, நீங்க வாசித்து பாருங்க, எடுத்துக்கொள்ளுங்கள் தயவு செய்து. மத்தேயு ஆறாம் அதிகாரம், தயவு செய்து மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே வாசித்து பாருங்கள். மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். நாளைக்காக கவலைப்படாதீர்கள், ஏனெனில் நாளைய கவலையை போக்க நாளை வழிபிறக்கும், அந்தந்த நாளுக்கு அன்றன்றுள்ள தொல்லையே போதும்.
ஏனெனில் நாளைய கவலையை நாளை வழிபிறக்கும். அந்த நாளுக்கு அன்றன்றுள்ள தொல்லையே போதும்.
ஆண்டவர் சொல்றாரு, நாளைய பத்தி நீ என்ன செய்யாத, கவலைப்படாத. இங்க இருக்கிற எல்லாருக்கும் என்ன கவலை? நாளைய பத்தி தான். என்ன ஆகுமோ? Praise the Lord. என்ன ஆகுமோ அப்படின்னு உங்க கவலை எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் இன்னைக்கு இயேசு வருகிறார். ஆமென்.
ஆமென்.
நாளைக்கு என்ன ஆகுமோ, அடுத்து என்ன நடக்குமோ என்று நீங்கள் எங்கெல்லாம் கேள்வி எழுப்பிக் கொண்டு வந்திருக்கிறீர்களோ அங்கெல்லாம் கடவுள் உங்கள் வாழ்க்கையில் செயல்பட வல்லவராய் இருக்கிறார்.